ஆளை பார்த்து சொல்லுல மாப்பிள, எவான்னு தெரியல கிளவி. ஓ, இங்கே இரு. கிளவி கூட எனக்கு என்ன சவகாசமா? இல்ல அசிங்க அசிங்கமா அறுத்து கிழிச்சு போடுவேன் போ. ஒரு உதவின்னு கேட்டேன்னு இப்படி பண்ணுங்க. டூ காலரா? டூ காலர்னா என்னவு? எனக்கு அந்த டூ கீலாம் தெரியாது. சரி, நீ நம்பரை போட்டு அடிச்சு பாருல, பார்த்துட்டு அந்த கிழவி யாருன்னு சொல்லுத. ரெண்டு நேரம் போன வந்தாச்சு. ஆமால. சரி சரி சரி, பார்த்துட்டு யாருன்னு சொல்லு நீ. ஆ ஆ, வைக்க வைக்க.
யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு? அவ எவன் இன்னைக்கு நான் கண்டுபிடிக்கேன்.
சரி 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 சரி, சீக்கிரம் பார்த்துட்டு. ஆமா, நீ யார்கிட்டையும் சொல்லிடாத, என்கிட்ட மட்டும் சொல்லு.
யார்கிட்டயும் சொல்லக்கூடாதா? போன்ல என்னத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாது? இவரை இன்னைக்கு நான் விட மாட்டேன். எப்படியாவது இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா எவள்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு நான் கண்டுபிடிக்கேன்.
ஏல, ஏன்னா நீ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போய் அவார்டு வாங்க போற? அமெரிக்கா அவார்டு உன் ஊர் ஃபுல்லா கொட்டடிக்கிறதுக்கு. இல்ல, போன் பண்ணது ஒரு கிழவி, யாருன்னு கண்டுபிடிச்சு வாங்கிட்டு சொல்லுங்க. எவள்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ வை முதல்ல.
சரி சரி சரி, என்னதான் இருந்தாலும் வெளியில தெரிஞ்சிட்டுனா அப்புறம் இது வேற மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் நீ யார்கிட்டையும் சொல்லாத, என்கிட்ட சொல்லுன்னேன். சரி, நீ போன வையி, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சாயங்காலத்துக்கு முன்னாடி போன் பெட்டுறதுனால இன்னைக்கு விட மாட்டேனா.
இவர் யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
வேற யாருக்கு போன் போடலாம்? ஆ? வேற அது போன் பண்ணியாச்சு, யாருக்கு போன் பண்ணலாம் வேற?
வேற யாருக்கா? இந்த மனுஷன் எத்தனை பேரை வச்சிருக்காரு? ஒவ்வொருத்தருக்கா போன் போட்டு பேசுறாங்க வேலையா? எனக்கு வர கோபத்துக்கு.
மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி சிரிச்சி சிரிச்சி.
கண்ணே, மெதுவா பாடு, சத்தம் வெளியே வரக்கூடாது பாட்டு பாடும்போது.
இவ எங்க இங்க வரா?
ஐயோ எம்மா, சோப்பாக்கு பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏடி, நீ எப்ப இங்க வந்த? வெளியெல்லாம் போயிருந்த, இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நீர் சும்மா இரியும். ஏடி, சோபா பின்னாடி இந்த புக்கு மாதிரி அட்டை அட்டையா தொங்க விட்டுருக்குது, எல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருந்தேன் நான். இது புக்கு இருந்தா பரவாயில்ல, இது எதுக்கு இப்படி மினுக்கு மினுக்காட்ட அடுக்கி அடுக்கி வச்சிட்டு இருக்குது அட்டை பெட்டிய?
அது சும்மா டிசைனுக்குமா.
ம், சரி சரி, நீ கிளம்பு கிளம்பு.
ஏ பத்ராளி, நீ எப்ப இங்க வந்த?
இப்ப என்ன உங்களுக்கு? நான் இப்ப இங்க வந்து நிக்கிறது குத்தமா, இல்ல இந்த வீட்ல இருக்கிறது குத்தமா?
ஏடி, பின்னாடி இங்க நின்னுட்டு இருந்த இல்லாட்டி நான் கவனிக்கவே இல்லை ஒன்னு, அதான் கேட்டேன். இப்ப என்னடி யா, இப்ப எதுக்கு இப்ப ரெண்டு நாளா மூஞ்ச இப்படி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க? என்ன வாங்கி கேட்டதெல்லாம் வாங்கி போட தான் செய்யேன். எதுக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு இப்ப மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க சொல்லு.
அது இருக்கட்டும், நீர் இவ்வளவு நேரம் யார்ட்ட போன் பேசிட்டு இருந்தீரு? நீர் உங்க போன என்கிட்ட தாரும், உங்க போன்ல இருக்க நம்பர் என்கிட்ட தாரும். எத்தனை வெட்ட நீர் பேசிட்டு இருக்கீரு? உன் மனசுல பெரிய அழகு சுந்தர நினைப்பு. வயசு எத்தனை உங்களுக்கு? 50 இருக்குமா, இல்ல 49 இருக்குமா? உங்க வயசு எத்தனை? ஆ? வயசுக்கேத்த பேச்சா பேசிட்டு இருக்கு. நீர் எத்தனை வேட்ட பொம்பளை போன் பேசிட்டு இருக்கீரு? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், எத்தனை பொம்பளை நீர் இப்ப போன் பேசிட்டு இருக்கேரு?
பொம்பளைகள்ட்ட போன் பேசிட்டு இருக்கேனா? இப்போ என்ன பத்திராளி, நீ என்ன டி சொல்லுத? இப்போ என்ன டி பிரச்சனை? ரெண்டு நாளா சைக்கோ மாதிரி வந்துட்டு இருக்க.
சரி, அது இருக்கட்டும். இப்ப நீரு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எதுக்கு சொன்னேரு? ஆ? யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, என்கிட்ட போன போட்டு சொல்லுனேரு. யார்கிட்ட போய் நீர் பேசிட்டு இருக்கேரு? நீர் எனக்கு துரோகம் பண்ண பாக்கிற, அப்படிதானே? சொல்லு ஓய், நீர் எனக்கு துரோகம் பண்ண பாக்கிற, அப்படிதானே? இங்க பாரு ஓய், நீர் என்ன கல்யாணம் கட்டும் போது நான் எப்படி இருந்தேன் நீர் மனசாட்சியை தொட்டு சொல்லு. அழகு போல ஒல்லியாட்டு வெளு வெளுன்னு. ஊர்ல எத்தனை பயல்வ என் பின்னாடி திரிஞ்சானுவோ தெரியுமா ஓய்? என் கிறகு உங்கள்ட்ட கெட்டுப்பட்டேனா? நான் உங்கள்ட்ட அழகு பார்த்தா ஓய் கெட்டுப்பட்டேன்? நீர் சொல்லுங்க, உங்கள்ட்ட அழகு பார்த்தா நான் கெட்டுப்பட்டேன் உங்கள்ட்ட? நீர் எனக்கு நீர் துரோகம் பண்ணுதேரு. அப்பவே நான் வாங்கி கேட்க சாதம் நீர் வாங்கி தராத போதே எனக்கு உங்க மேல சந்தேகம் இருந்தது. இப்ப நான் நிரூபிச்சிட்டேன், நீர் எனக்கு துரோகம் பண்ண பாக்கியாரு.
ஏட்டி பைத்தியாரி, ஏட்டி நீ என்னட்டி இந்த வயசு பிறகு உனக்கு துரோகம் பண்ணி நான் என்ன டீ செய்ய போறேன்? ஏட்டி கடலை முட்டாய், கமரக்கட்டு, பருப்பி முட்டாய் எல்லாமே வாங்கி தரமுலட்டி. என்ன டி பத்திராளி நீ இப்படி சொல்லுத, அசிங்கப்படுத்துக என்ன?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப நீர் இப்ப யார்கிட்ட இந்த விஷயம் நமக்கு மட்டும் தெரியட்டும்னு சொன்னேரு, அதை சொல்லும்.
ஏட்டி ஏதோ ஒரு கிழவி எனக்கு போனு போட்டு பாரினுக்கு ஆள் எடுக்குதேல ஆள் எடுக்குதேலன்னு கேட்டுட்டு இருந்தாட்டி. நான் ஒன்று சொன்னா அந்த கிழவி பாரினுக்கு ஒருத்தன் இருக்கான் கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு அது ஒன்று சொல்லுது. அதை யாருன்னு தெரியலன்னு போனு போட்டு என் ஃப்ரெண்டு மறுவல்கிட்ட சொல்லிட்டு தெரிய மாட்டி.
ஐயையே, ஆச்சி பாரினுக்கு வியாசசி வியாசசின்னு சொன்னது இவத்துக்கு போன் போட்டு தானா? இந்த கிழவியோடி கடந்துக்கிட்டு என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்க பாக்குவ. இருந்தாலும் இவர் மேல எனக்கு சந்தேகம் இருக்குது. ஜோசியக்காரர் சொன்னாரு இவருக்கு ரெண்டு பேரும் இருக்காவன்னு. அது இருக்கட்டும் அந்த கதை. இப்ப இது கிழவி விஷயம் தெரிஞ்சா கொன்னு போட்டுருவாரு. மெதுவா நவுண்டு நம்ம போயிருவோம். சரி இருக்கட்டு இருக்கட்டு, இருந்தாலும் எனக்கு உங்க மேல சந்தேகம் இருக்குது. யாரு போன் போட்டான்னு எனக்கு தெரியாது, நான் போறேன். இந்த ஆச்சியோடி கடந்துக்கிட்டு.
இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா சொல்லவும் மாட்டுக்கா. சும்மா புறவாசல்ல நின்றுக்கிட்டு அங்கே எட்டி பார்த்துட்டு இங்கே எட்டி பார்த்துட்டு போனை எட்டி பார்த்துட்டு என்ன செய்யன்னு எட்டி பார்த்துட்டு இப்படி என்ன எங்கே போனாலும் என் பின்னாடியே திரிஞ்சிட்டு வாரா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவளை இருத்தி வச்சு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டு தொலையணும். சீ, ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை நிம்மதியாக அங்கே எங்கன்னு அழுவ முடியலையே.
அப்பு, யா அப்பு.
ஐயையோ, காலையில தானே அடிச்சுட்டு போனா, இப்ப என்ன அப்புன்னு வர அடுத்த அடி தர போறாளோ?
அப்பு, அப்பு, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன வள்ளி, என்ன விஷயம் சொல்லு.
அப்பு, ஒரு 10 கம்பு பை வாங்கு. ஊறுகாய், நார்த்தங்காய் பச்சடி, கருவாடு, அதுக்கெல்லாம் ஒரு 10 கம்பு பை. அதுக்கப்புறம் டிராலி பேக் உண்டுல்ல, இப்ப வெளிநாட்டுக்கு போகும்போது இப்போ பேக் கொண்டு போகலாம், அதில் ஒரு நாலு பேக்கு வாங்கு.
அப்புறம் இந்த தோல்ல போடுற பிள்ளைல பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு அதுல வலது கையில ஒன்று, இடது கையில ஒன்று, ரெண்டு பேக்கு. மொத்தம் இவ்வளோ பேக்கு நீ வாங்கிட்டு வா. எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, கடத்தை வாங்கியது இன்னைக்கு பேக்கு வாங்கிரு.
எதுக்கு டீ, வீடு எதுவும் மாற போறியா? இத்தனை பேக்க வச்சு என்ன செய்யுதுக்கு?
இல்ல அப்பு, சொல்லுது கேளு. இவ்வளோ நேரம் ஆச்சிட்ட இருந்து பேசியிருக்கேன், நம்ம வீட்டு கஷ்டத்தெல்லாம் சொன்னேன். ஆச்சி பாரின்ல இடம் பிடிச்சிட்டு இடம் நம்ம அடுத்து வாங்கிடுவோம் பாரின்லயே. அதுக்கு முன்னாடி நீ வேலைக்கு போப் போற பாரினுக்கு. ஆச்சிக்கு மவனுக்கு ஃப்ரெண்டு ஃபாரின்ல வேலை பார்க்கானா, அவன் வந்து பாரினுக்கு ஆள் வேலை எடுத்து விடுவானா, உன்னையும் ரெண்டே நாள்ல நீ பாரினுக்கு அனுப்பி விட்டுருவாரா. நீ இப்போ எல்லா பேக்கையும் வாங்கிட்டு வா முதல்ல.
ரெண்டு நாள்ல எப்படி டீ பாரினுக்கு அனுப்ப முடியும்? ஏட்டி, கிழவி எதையும் பிராடு தட்டிட்டு இருக்கு விட்டி. அது நம்பி இது நம்பி நீ சும்மா இரி.
அப்போ சொல்லிட்டே இருக்க, எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க. நீ பாரினுக்கு ரெண்டு நாள்ல கிளம்ப போற பத்துக்கோ.
ஏட்டி, நீ பாரின்னா பக்கத்து ஊரு நினைச்சியாட்டி? ஏட்டி, பாரின் போறதுக்கு பாஸ்போர்ட் செக் பண்ணுவாவ, அங்க கம்பெனில இருந்து விசா அனுப்புவாவ, மெடிக்கல் இருக்கு, ஒரு மாசம் அதுக்காகும். ஏட்டி, அதுக்கே 3-4 மாசம் ஆகும் டி. நீ ரெண்டே நாள்ல பாரின் போயிருவாவன்னு சொல்லுதியா? அப்ப அந்த ஆச்சி பிராடு தட்டிட்டு இருக்காவட்டி, அறிவு கெட்டவள.
நான் சொல்லது நீ கேட்கவே மாட்டே, அப்படிதானே? அதானே நான் சொல்லது நீ கேட்டிருந்தேன்னு இந்நேரம் நம்ம எப்படியோ உருப்பிட்டு இருப்போம். இவ்வளவு நான் சொல்லுகிறத கேளு முதல்ல நீ.
சரி, நீ விடு. இப்ப என்ன செய்யணும்? ஏட்டி, அவிய சரி எல்லாம் ரெடி ஆயிட்டுன்னு சொன்ன பிறகு பேக்கு வாங்க முட்டி.
நீ வாங்கிட்டு வான்னு சொல்லுதானே அப்பு.
கிழவி மண்டையில முளை வரைச்சது கூட தெரியாம இருந்து என்கிட்ட உயிரை வாங்கு அலைவா. எப்படி அரை மெண்டலா இருப்பா போல இருக்கு. என்னத்தையும் செய்யட்டும், ஏதாவது சொல்லு பேச்சு கேட்கலன்னா அடிக்க வேற செய்வா. பேக்க வாங்கி அவ மோரையில கொண்டு வீசுவோம்.
பாரின் போறதுக்கு அப்புவும் ரெடி ஆயிட்டா. கேபி, இன்று முதல் கேபி கேபி, நீ எப்பவும் பாரின் செண்டு தான்.
சொல்லுச்சி பத்திராளி, என்னாச்சு? யாச்சி, நீங்க ஒரு ஆளாச்சி. அட வேலை பொண்ணுல ஏமாட்டி சும்மா இருக்க, எனக்கு போன் போட்டு நீ ஒரு ஆளான்னு கேட்கியா? என்னத்துக்கு சொல்லதுக்கு உங்க கொடுக்கல. ஏச்சி, நீ பாரினுக்கு வேலை பாரினுக்கு அவருக்கா போன் போட்டியோ? ஊர்ல வேற ஆம்பளை வேலை உங்களுக்கு கிடைக்கலையாச்சி? ஏடி ஏடி, அது சும்மாச்சி. வேற எவனுக்கு போன் போடல, அவனை அடிச்சு கிழிச்சு போடுவான்னு ஒரு விஷயம் தெரிஞ்சா ஓ மாப்பிள்ள நானும் ஒன்றும் சொல்ல மாட்டான்லாட்டி. அதுக்கு தான் ஏன் ஏதோ கண்டுபிடிச்சிட்டானோ நான் தான் போன் போட்டேன்னு. உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டாரு, என்கிட்ட கிடந்து நாயாட்டமே ஆடுவாரு. கண்டுபிடிச்சாரா என்னன்னு தெரியல. போனு யார்ட்டையோ போன் போட்டு யாருன்னு கண்டுபிடி யாருன்னு கண்டுபிடி ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் மேல நான் சந்தேகப்பட்டு யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காருன்னு கண்டுபிடிக்க காட்டி அங்கே இங்கே திரிஞ்சிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேருக்கு நான் சண்டை வர பார்த்துது. சரி அது கிடக்கட்டு, அது எப்படி நான் கண்டுபிடிச்சிருவேன். இருந்தாலும் நீங்க தான் போன் போட்டீங்க அவருக்கு. சோ என்ன ஆச்சு? நீங்க என்கிட்ட கடந்து ஆடு வாரீங்க. ஏடி அதெல்லாம் ஆடவும் மாட்டேன் சாடவும் மாட்டேன், நீ பேசாம போன வைடி. ஒண்ணு இல்லாட்டியா ஒன்னும் சொல்ல மாட்டான். போங்க ஆச்சி, உங்களுக்கு அவரை பத்தி என்னத்த தெரியும்? எல்லா கோபத்தையும் என்கிட்ட வச்சு காட்டுவார் அவரு.
சொல்ல மாப்ள.
கண்டுபிடிச்சிட்டியா? யார், எந்த ஊருக்காரியில அது?
இல்ல, ட்ரூ கலர்ல மொட்டைன்னு போட்டிருக்குல்ல, யாருன்னு தெரியாது. மொட்டை எந்த ஊர்ல நம்ம கண்டுபிடிக்க முடியாது. கன்னியாகுமரி மாவட்டம் மொட்டைன்னு பேர் வரும், அவ்வளவுதான்.
கன்னியாகுமரி மாவட்டம் மொட்டை கிழவி குரல் மொட்டை கிழவி மொட்டை ஆச்சியா இருப்பாவன்னு நினைக்க முடியல. இல்ல, இந்த கிழவிக்கு இருப்பு கொள்ள மாட்டுக்குவா. நீ போனவை, நான் இப்ப வாரேன்.
ஆ, போனவை போனவை.
ஏ பத்திராளி, இவளுக்கு தெரியாம இருக்காது. இவ அதான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடி நின்னு பார்த்துட்டு இருந்திருக்கா. ஏ பத்திரகாளி, எடி.
ஐயையே, கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்க ஆச்சி. நீங்க போனவங்க வெளியில தெரிச்சு ஓடணும் போ. கூப்பிட்டுக்கிட்டு வராரு சத்தம் போட்டுட்டு.
எடி எடி நில்லு, உனக்கு தெரியாம இருக்காது. ஏ பத்திராளி.
ஏங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, இங்க சில்லறை வாங்காம வந்துட்டேன், நின்னுங்க.
எடி, இங்க வாட்டி ஓடிட்ட பாரு கள்ளி வரட்டு இன்னைக்கு.